இந்த வாரம் வர பதினஞ்சு மார்ச் அன்னைக்கு நாலு வெபினார்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. காலையில பத்து மணிக்கு Once Upon a Portfolio Lessons from Behavioural Investment Part three. அடுத்து பதினோரு மணிக்கு Magic Pill, the extraordinary benefits and disturbing risk of the new weight loss drug. அதே பதினோரு மணிக்கு Understanding Health Insurance a Beginner's Guide. கடைசியா பன்னெண்டு மணிக்கு Corporate India Q three twenty twenty four twenty twenty ஃபைவோட result update. மறக்காம இந்த வீக்கெண்ட்ல இந்த வெபினார்ஸ் எல்லாத்துலையும் ஜாயின் பண்ணி gain knowledge about all these topics.
Small Investors-க்கு ஏன் Safety முக்கியம்? இன்னைக்கு இந்த தலைப்புல நம்ம மூணாவது முறையா பேசுறோம். ஃபர்ஸ்ட், எல்லா ஸ்மால் இன்வெஸ்டரும் மார்க்கெட்டை விட்டு ஏன் போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நான் எழுப்புறேன். ஜீரோ டு டென் லேக்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் the most critical part, ஒரு சிறு முதலீட்டாளனுடைய முதலீட்டு பயணத்துல மோஸ்ட் கிரிட்டிக்கல் பார்ட் அப்படின்னு கேட்டாக்கா ஆரம்பத்திலிருந்து பத்து லட்சம் ரீச் ஆகிற வரைக்கும் தான். இதுக்குள்ளேயே என்ன நடக்கும் தெரியுமா? ஸ்மால் இன்வெஸ்டர் எடுக்கக்கூடாத சில முடிவுகளை எடுத்து நஷ்டம் பண்ணிட்டு இது நமக்கு வேண்டான்னு அதுக்கு மேல ஒரு முடிவு எடுத்து மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் இதுக்கு முன்னாடி நடக்கும். எடுக்கக்கூடாத முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி சில முடிவுகளை தற்செயலாக எடுத்தோ அல்லது மற்றவர்கள் சொல்லி எடுத்தோ ஒரு ப்ராஃபிட்டை முதல்ல பார்ப்பாங்க. வந்த உடனே ஃபர்ஸ்ட் சீன் என்ன தெரியுமா? லாபம். அந்த லாபத்தை பார்த்த உடனே என்ன நடக்குது ஸ்மால் இன்வெஸ்டர் மைண்ட்ல? இன்னும் கொஞ்சம் லாபம் பார்க்கலான்னு ஆசை வருது. ஸோ அடுத்தது இதே விளையாட்டை இன்னொரு இடத்துல விளையாடுவாங்க. ப்ராபப்ளி அங்கேயும் லாபம் வரலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நடந்த சம்பவங்களை பார்த்தா தொடர்ந்து லாபம் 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 மட்டும்தான் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. நல்ல விஷயம் தானே, எனக்கும் இது நடந்தது. பட் திடீர்னு சில ஆண்டுகள் கழித்து ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்கும். அன்னையிலிருந்து சில நாட்கள்லயே ஓரிரு மாசத்திலேயே இவங்க தங்களுடைய மொத்த தொகையில பாதியை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க ஸ்மால் இன்வெஸ்டர்? எப்படியாவது விட்டதை பிடிக்கணும்னு இன்னும் நிறைய விஷயங்களை செய்வாங்க. ஆனா இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம மேலும் மேலும் நஷ்டம் வர ஆரம்பிக்கும்.
இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து உங்களுக்கு இந்த வீடியோ பேசிட்டு இருக்கேன்னாக்கா ஒரு முக்கியமான விஷயம் நான் செய்யலை. நான் சொன்னேன்ல, ஆரம்பத்துலேருந்து கிடு கிடு கிடுன்னு போர்ட்ஃபோலியோ ஏறிட்டு போச்சுன்னு ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ந்து அங்கேருந்து ஒரு சின்ன டிப்பு வந்தது இல்லை, அந்த டிப்பில் நான் என்ன பண்ணேன், இல்லை நம்ம ஏதோ தப்பு பண்றோம்னு சுதாரிச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் காத்திருந்து அல்லது சரியான இடத்தை ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல ஒரு புதிய பயணத்தை ஆரம்பித்து அந்த ஜேர்னில தான் நான் வந்து தொடர்ந்து நீடித்தேன். அன்னைக்கு விழுந்த போது நான் வச்சிருந்த போர்ட்ஃபோலியோவை தொடர்ந்து இன்னொரு ஆறு மாதம் வச்சிருந்தா நான் இன்னைக்கு உங்களோட இந்த வீடியோவில் பேசிட்டு இருக்க மாட்டேன். நானும் அந்த காலகட்டத்தில் சந்தையை விட்டு வெளியேறின லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களில் ஒருவனாக மாறியிருப்பேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டென் லேக்ஸை ப்ரொடெக்ட் பண்றது தான் கேம். நான் அன்னைக்கு வெளியே போனதுனால ஜீரோலேருந்து இருபது லட்சத்துக்கு போன என்னுடைய போர்ட்ஃபோலியோவை சிக்ஸ்டீன் லேக்ஸ்லேயே நான் வந்து பேக் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு கீழே எனக்கு லாஸ் வராமல் பார்த்துக்கிட்டேன். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் நீங்களாவே போய் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணியிருப்பீங்க, ஸ்டாக்ல பண்ணியிருப்பீங்க, ஃபியூச்சர்ல பண்ணியிருப்பீங்க, ஆப்ஷன்ல பண்ணியிருப்பீங்க, எல்லாத்தையும் சேர்ந்து பண்ணியிருக்கக்கூடும். ப்ராஃபிட் மட்டுமே நீங்க சில ஆண்டுகளுக்கு பார்த்தீங்க. லாஸுங்கிற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு காலகட்டம், பியூட்டிஃபுல் டைம்ஸ். ஆனா அங்கேருந்து மார்க்கெட் டேர்ன் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ண முடியாத ஒரு மார்க்கெட்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உண்மைதானே? உங்களுக்கு என்ன தோணுது? இது என்ன பண்ணாலும் ப்ராஃபிட் பண்ண முடியாத மார்க்கெட்னு உங்களுக்கு தோணுதா, அல்லது ப்ராஃபிட் பண்ண ஈஸியா முடியுதாங்கிற உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏன்னா உங்க கருத்து மற்றவங்களுக்கும் போய் சேரணும். இந்த பத்து லட்சத்துக்கு கீழே உள்ள இன்வெஸ்டர்ஸை எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறது அப்படிங்கிறது என் மைண்ட்ல வந்து தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கு. பட் நான் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்க முடியாது, சட்டம் அதற்கு வழி செய்யாது. So that is out of the window. Option ட்ரேடிங்லாம் எப்படி பணம் பண்ணணும்னு நான் சொல்லி யாரும் கேட்டு பணமும் பண்ண முடியாது. So that is also out of the window. So என்ன பண்ண முடியும்? ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண முடியும். இந்த ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்க்கு எங்கே நஷ்டம் வருமோ அந்த இடத்துக்கு அவங்கள கூட்டிட்டு போகாம எங்கே ஓரளவுக்கு சேஃப்டி இருக்கோ அந்த இடத்துல மட்டும் அவங்கள வைக்க முடியும். அதுவும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள மட்டும். ஏன்னா அந்த இடத்துல நம்மளால அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்றது எனக்கு முழுவதும் நம்பிக்கை உள்ள ஒரு விஷயம்.
இதைத்தான் நம்ம மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் அப்படின்னு ஆரம்பித்தோம். அப்படி பிராண்ட் பண்ணி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸை கூட்டணும். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வெறும் ஒன்றரை லட்சம் ரூபாய் பணம் வச்சுக்கிட்டு இதில் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நம்பர் இப்போ வேகமாக உயர்ந்து ரெண்டாயிரத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. பட் இந்த தௌசண்ட் பீப்புள் டிசம்பர்ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஆட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த தௌசண்ட் பீப்புளில் எனக்கு என்ன முக்கியம்னா, அவங்களுடைய ஒன்றரை லட்சம் ரொம்ப இறங்கிடக்கூடாது. மாசம் மாசம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ரெண்டு லட்சத்தை ரீச் பண்ணா அங்கேருந்து அஞ்சு லட்சத்தை நோக்கி போகணும். இப்போ நான் பிளாட்ஃபார்ம்ல உள்ள இன்வெஸ்டர்ஸ் மாதிரி இதே மாதிரி இன்வெஸ்டர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க, ஜீரோதால இருக்காங்க, அங்க இருக்காங்க, க்ரோல இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. இவங்களும் இந்த ஒன்றரை லட்சம் உள்ள போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா ஃபுல்லா small cap mid cap. So அந்த ஒன்றரை லட்சம் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு வந்துருச்சு. வேற எங்க கூட இருக்கிற இன்வெஸ்டர்ஸுக்கு இது நடக்கல. இதனால என்னன்னாக்கா நம்ம கூட இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் இன்னும் கான்ஃபிடென்ட்டா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம எங்க இன்வெஸ்ட் பண்ண சொன்னாலும் அங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, கேர்ஃபுல்லா பண்ணுவாங்க, கரெக்டா பண்ணுவாங்க, மார்க்கெட்டை விட்டு வெளியேற மாட்டாங்க. அவங்களை இங்க வச்சிருக்கிறதே ஒரு மிகப்பெரிய சேலஞ்சுன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு என்ன நடக்குது, சிப் ஸ்டாப் யார் பண்றாங்க? இந்த ஐம்பதாயிரம் விட்டவங்க தான் சிப் ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பண்றாங்க? பிளாட்ஃபார்ம்ல பண்றாங்க. ஏன்னா நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு அப்படி ஒரு தேவையே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சேஃப்டி இருக்குன்றது அவங்களுக்கு தெளிவா தெரியும். இது நான் ஏதோ இந்த வீடியோ மூலமா இன்வெஸ்ட் பண்ற நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது. மெதுவா இன்வெஸ்ட் பண்றோம், கேர்ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்றோம், கரெக்டா இன்வெஸ்ட் பண்றோம், அவங்க வளரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிள்ங்க. இதை நம்ம வந்து கண்டினியூஸா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்மால் இன்வெஸ்டர் ஒன்றரை லட்சத்துல இருக்க மாட்டாரு. இவர் ஸ்லோவா ஏறி அஞ்சு லட்சத்துக்கு போயிடுவார். மார்க்கெட் அந்த சூழ்நிலையில மறுபடியும் மேலே போக ஆரம்பிச்சதுனாக்கா இவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற எல்லா ஃபண்ட்ஸும் அவருக்கு பெட்டர் ரிட்டர்னை கொடுத்து அவர் ஸ்லோவா அஞ்சுல இருந்து பத்து லட்சத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவார். என்னுடைய சைக்கலாஜிக்கல் பேரியரான பத்து லட்சம் வரைக்கும் இந்த இன்வெஸ்டர்னால ஸ்மூத்தா ஹோமோஜினியஸா ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிச்சு கான்ஃபிடென்ஸோட போக முடிஞ்சதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் எதுவுமே கிடையாது. ஏன்னா செட்பேக், தோல்வி, பயம் இதெல்லாம் இல்லாத ஒரு மனநிலை ஒரு முதலீட்டாளனை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். அந்த மனநிலை தான் நம்ம வந்து மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்ல உருவாக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம வந்து ஏதோ ஃபண்டு சொல்றோம், அந்த ஃபண்டு ரிட்டர்ன் கொடுக்குது, நம்ம கொடுக்குற ரிட்டர்ன் நல்லா இருக்கு, மற்றவங்களோட பெட்டரா இருக்கு. இதெல்லாம் இன்சிடென்டல். இதெல்லாம் வந்து Side show, main show psychology தான், மெயின் ஷோ கான்ஃபிடன்ஸ் தான், மெயின் ஷோ லாஸ் அவர்ஷனோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸை உருவாக்குறது தான். இதுல நம்ம எங்க அவங்கள கொண்டு போய் உட்கார வச்சோம்னு பார்த்தீங்கன்னா, சேஃபஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் the மார்க்கெட்ல, மார்க்கெட் எங்கெல்லாம் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண மறுக்குதோ அங்கதான் நம்ம ஆட்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க முழுக்க முழுக்க. இதுக்கு ஒரு மைண்ட் செட் வேணும். ஏன்னா சேஃப்டி அதுதான் ரொம்ப முக்கியம்ன்றதுதான் இந்த மைண்ட் செட்ல பிரதானம், அதுதான் முக்கியமானது. நஷ்டம் வரக்கூடாதுன்ற அந்த உணர்வு தான் முக்கியமான ஒரு மூலப்பொருள். அதுதான் இந்த ப்ராசஸை டிரைவ் பண்ணுது. லாஸ் அவர்ஷன் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்காக அந்த போர்ட்ஃபோலியோ கீழவே போகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகும், ஒரு பத்து பர்சன்ட் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இன்வெஸ்டரை கூப்பிட்டு இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் போடுங்க, இன்னொரு டென் தௌசண்ட் போடுங்கன்னு சொல்லுவோம். ஒரு நாள் இன்னும் கொஞ்சம் கீழே போச்சுன்னா திருப்பி கூப்பிட்டு அவங்கள ஒரு ஃபைவ் டென் தௌசண்ட் போட சொல்லுவோம். அப்போ என்ன ஆகுது, அவருக்கே புரியுது, நான் வந்து ஹையர் ரேட்ஸில் கொஞ்சம் யூனிட் வாங்கி வச்சிருக்கேன், இப்போ கீழே வரும்போது சேஃபஸ்ட் பார்ட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறேன், மறுபடியும் இண்டெக்ஸ் கொஞ்சம் நார்மலைஸ் ஆனாலே எனக்கு பழைய வேல்யூ வந்துடும், நான் லாபத்தில் போயிடுவேன். இதை புரிய வச்சு செய்ய வைக்கணும். சும்மா மேம்போக்கா அதை பண்ணு இதை பண்ணு, இதையும் பண்ணலாம் அதையும் பண்ணலாம், உன் இஷ்டம் போல பண்ணு அப்படின்னு அவங்கள சுத்த விடக்கூடாது. ஸோ ஸ்மால் இன்வெஸ்டர்ஸுக்கு சேஃப்டி முக்கியம்னா அவங்கள சுத்த விடாம ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களை செய்ய வைக்கணும். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ஸ்டாக் இன்வெஸ்டிங்ல பண்ண முடியாது, நான் நினைச்சாலும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஸ்டாக் ரிஸ்க் இருக்கு பாருங்க, அது அப்படிப்பட்டது. இன்னைக்கு எத்தனை பேர் ஏஷியன் பெயிண்ட்ல லாஸ் பண்ணியிருக்காங்க? ஏஷியன் பெயிண்ட் மாதிரி ஒரு உயர்ந்த நிறுவனம் இவ்வளவு பேருக்கு லாஸ் பண்ணி கொடுத்துருக்க, யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்துல இன்ஃபோசிஸும் விப்ரோவும் லாஸ் பண்ணி கொடுத்தது. எவ்வளவு லாஸ், எக்கச்சக்க லாஸ். இன்னைக்கு நீங்க சுமாரான கம்பெனிஸ்ல அடையிற லாஸை ரெண்டாயிரத்துல இன்ஃபோசிஸ் விப்ரோல மக்கள் அடைந்தார்கள். நம்புவீங்களா? அதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்துல ஹிந்துஸ்தான் லீவர்ல லாஸ் பண்ணாங்க, பிடிலைட்ல லாஸ் பண்ணாங்க. நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. டிமானிட்டைசேஷன் போது டைட்டன்ல லாஸ் பண்ணாங்க, நினைச்சு பாருங்க. அப்போ அந்த மாதிரி ஃபால் வரும்போது அந்த இன்வெஸ்டருடைய கான்பிடன்ஸ் என்ன ஆகும்? அதுதான் தனிப்பங்கு முதலீடுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். அந்த சிக்கலுக்கு சொல்யூஷனே கிடையாது. அதிக பணம் உள்ளவங்க தான் அந்த ஒரு ஷாக்கை தாங்க முடியும், மற்றவங்களால அது தாங்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. அதனாலதான் நான் சரி இதை விட ஒரு சிம்பிள் ஸ்பேஸ்ல போய் இது செய்வோமே அப்படின்னு எனக்கு நேரடியான பங்கு முதலீட்டில் இருக்கக்கூடிய ஸ்கில்ல கூட புறந்தள்ளிட்டு இன்னொரு இடத்துல போய் நின்று மற்றவங்களை நம்ம கைட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ என்னோட மைண்ட் செட்லேருந்து பாருங்களேன், நான் வந்து இருபது வருஷம் ஈக்விட்டி இன்வெஸ்டராக இருந்திருக்கேன், ஈக்விட்டி ரிசர்ச் அனலிஸ்டாக இருந்திருக்கேன், ஈக்விட்டி ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்திருக்கேன், என்னுடைய போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணியிருக்கேன், இது எல்லாம் பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு கூட இருபது வருஷம் கழிச்சு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு இதெல்லாம் சரி வராது, மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறது தான் பெட்டர்னு நான் அந்த இடத்துல போய் நிற்கிறேன்னா, அப்போ நான் என்ன பண்ணுறேன்? அன்னைக்கே நான் பிஎம்எஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், அதை பண்ணாமல் இதை பண்ணுறேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஏன்னா அந்த சேஃப்டி இன்வெஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஜீரோ டு டென் லேக்ஸுங்கிற அந்த ஒரு ஜோனை இன்வெஸ்டர் ஸ்மூத்தா கடந்துட்டாங்கன்னா, ஸ்மூத்தா எப்படி இன்வெஸ்ட் பண்றதுங்கிறதுக்கு அவருக்கு ஒரு டெம்ப்ளேட் கிடைச்சிருது. அது ஒரு வாழ்க்கை முறை ஆயிடுது. அதுல அவர் தொடர்ந்து தைரியமா செஞ்சுக்கிட்டே போவார். அவர் வருமானமும் வளரும், அவருடைய முதலீடும் வளரும், அவருடைய சேவிங்ஸும் வளரும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் வளரும். இன்கம் வளர வளர இது ஒரு நல்ல பாசிட்டிவ் சைக்கிளாக மாறி தங்கு தடை இல்லாமல் அவர் போர்ட்ஃபோலியோ பில்ட் ஆகிட்டே போகுது, கார்பஸ் பில்ட் ஆகிட்டே போகுது, அவர் போடுற பணம் பில்ட் ஆகிட்டே போகுது. அது ரிட்டர்ன் கொடுக்கும்போது மைல்ஸ்டோன் என்னங்க, எதை வேணா ரீச் பண்ணலாம் அவர். இதுதான் ஸ்மால் இன்வெஸ்டருக்கு சேஃப்டியை உருவாக்குறதுக்கான என்னுடைய ஒரு பிளே புக். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேற எந்த பிளே புக்கோட எனக்கு சேஃபா தெரியுது. என்னோடு பயணிக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் தான் சொல்லணும், அது அவங்களுக்கு சேஃபா தெரியுதா இல்லையான்றது நீங்க சொல்றதுக்கு தான் அந்த கமெண்ட் செக்ஷன் இருக்கு. தாராளமா சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. ஸோ என் பார்வையில் இந்த ஃபர்ஸ்ட் டென் லேக்ஸை ஆயிரக்கணக்கான முதலீட்டாளர்கள் கடக்க வேண்டும். இன்ஃபேக்ட் நான் ஒரு லட்சம் பேரை ஒன் குரோர் கொண்டு போறேன்னு எனக்கு நானே ஒரு சேலஞ்சை நான் கொடுத்துக்கிட்டாலும் ஆக்சுவல் சேலஞ்ச் அவங்கள பத்து லட்சத்துக்கு கொண்டு போறதாங்க. அதுல ஜெயிச்சுட்டா அவங்க ஒன் குரோருக்கு உறுதியா போவாங்க. ஸோ இந்த அட்வைசருடைய வேலை ஏதோ பயங்கர சிம்பிள் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சாங்கன்னா அது சிம்பிள் கிடையாது. ஏன்னா அந்த இன்வெஸ்டர்னுடைய எமோஷனல் நீட்ஸ், இன்வெஸ்டர்னுடைய பாதுகாப்பு தேவைகள் ரொம்ப ரொம்ப நுட்பமானவை. ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர்னா அது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்டரோட இன்னும் நுட்பமான தேவை உடைய ஒரு நபர். அதனாலதான் இன்னைக்கு ஸ்மால் இன்வெஸ்டரை யாருமே தேடி போறதில்லை. நிறைய வேலை செய்யணும், அவ்வளோவா பணம் கிடைக்காது. இதே நேரத்தை நான் கொண்டு போய் ஒரு பெரிய இன்வெஸ்டர்கிட்ட வேலை செஞ்சா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும்ன்றதா இன்னைக்கு இந்தியன் ஃபைனான்சியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியினுடைய உளவியல். ஸோ இந்த ஸ்மால் இன்வெஸ்டர் என்ன பண்றான், அவனே போய் பிளாட்ஃபார்ம்ல கண்டதையெல்லாம் பண்ணி கேபிட்டலை இழந்துகிட்டு இருக்கான். என்னை பொறுத்தவரை இது அருவருப்பான ஒரு விஷயம், தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், போராட வேண்டிய ஒரு விஷயம், ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை ஒழிக்க தான் நம்மெல்லாம் டெய்லி இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல எவ்வளவு பணம் வரும் அப்படின்ற அந்த கேள்விக்கான விடையை நீங்களே தேடிக்கிங்க. ஒன்றரை லட்சம் ரூபாய் வச்சிருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டர்கிட்ட எவ்வளவு சம்பாதிக்க முடியும் சொல்லுங்க?
ஸோ பணம் இல்லை இங்க முக்கியம், பாதுகாப்பு தான் முக்கியம். ஏன்னா இந்த ஒன்றரை லட்சம் ரூபாயில கோல்டு இருக்கும், சில்வர் இருக்கும், லிக்விட் ஃபண்ட் இருக்கும், அதுலலாம் என்ன சம்பாதிக்க முடியும்? இதே இன்வெஸ்டர் என்ன பண்ணான், நான் டைரக்ட் ஆப்ஷன்ல போறேன், எனக்கு வந்து பணம் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்மாலு, மிட்டு, என்எஃப்ஓ, டிஃபென்ஸு எல்லாத்துலேயும் கால் நினைச்சிட்டாங்க. கால் ஃபுல்லாக சேர் ஆயிடுச்சு. ரைட்? அவங்க எவ்வளவு பணத்தை இழந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பணம் சேவ் பண்ணல, லூஸ் பண்ணியிருக்காங்க. இது தவிர்க்கப்பட வேண்டும்ன்றதான் என்னுடைய குறிக்கோள். இதனால தான் நான் சொல்றேன், சரியான பாதுகாப்பு இல்லாமல், சரியான அறிவுரை இல்லாமல், சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் போய் செய்யக்கூடிய முதலீடுகள் உங்களுக்கு விதிக்கக்கூடிய நஷ்டம் ஒரு மிகப்பெரிய காஸ்ட். அந்த காஸ்ட் வேற எந்த காஸ்ட்டை விட அதிகம்ன்றது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அந்த காஸ்ட்டை நீங்க தவிர்த்தாலே நீங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருவீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல. அந்த காஸ்ட்டை தவிர்க்கணுங்கிறதா என்னுடைய குறிக்கோள். அதுதான் உங்களுடைய குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும். நம் அனைவரும் அந்த குறிக்கோளை நிறைவேற்ற அதிகம் பாடுபட வேண்டும். எந்தெந்த இன்வெஸ்டர்ஸ் ட்ரபிள் இருக்காங்களோ அவங்கள புல் அவுட் பண்ணி ஒரு சேஃப் ஜேர்னியில தள்ளி விடணும். அந்த சேஃப் ஜேர்னியில் அவங்க போனாங்கன்னா டெஃபினட்டா பத்து லட்சத்துக்கு போயிடுவாங்க. ஒன்றரை லட்சம் இன்னைக்கு இருக்கிறவங்க பத்து லட்சத்துக்கு போயிடுவாங்க. ஒரு பீரியட்ல பத்து லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போயிடுவாங்க. அடுத்தது ஐம்பது லட்சத்துக்கு போவாங்க, ஒரு கோடிக்கு போவாங்க. அதையும் கடந்து இன்னும் பல மைல் கற்களை வாழ்க்கையில் கடந்து உச்சம் தொடுவார்கள். நாளை அவர்கள் உச்சம் தொடுவதற்கு இன்று அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாப்பாக பயணிக்க வேண்டும். அந்த பயணம் அவர்களுக்கு கொடுக்கும் பாதுகாப்பு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் நிறைவையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் நாம் அனைவரும் இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.
Markets up and down போகிற சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். நம்ம ஃபண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதா, இப்போ இன்வெஸ்ட் பண்ண கரெக்டான டைமா, கேஷை யூஸ் பண்ணுமா இல்லை கண்டினியூ பண்ணுமா, எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கு தான் Ask M two W Anything. நம்ம personal finance and market related டவுட்ஸ்க்கு டைரக்டா எங்க எக்ஸ்பர்ட்ஸே ஆன்சர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ். ஆனா எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது? சிம்பிள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணுங்க. Ask M two W Anything because the right advice matters.